ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வீட்டில் பணம் குவிய வேண்டுமா? இந்த பூஜை செய்து நாணயத்தை இங்கே வச்சிங்க அப்படின்னா போதுங்க. நமது வீட்டில் பணம் சேர வேண்டும், செல்வங்கள் சேர வேண்டும் என விரும்புபவர்கள் கண்டிப்பாக இந்த இருவரை வணங்க வேண்டுங்க. உலகில் இருக்கும் அனைத்து செல்வங்களுக்கும் சொந்தக்காரியான மகாலட்சுமி தாயாரையும் அந்த செல்வங்களை எல்லாம் பாதுகாப்பாக வைத்திருக்கும் குபேரரையும் தாங்க நம்ம வணங்கணும். இவர்களை நாம் முறையாக வணங்கி பூஜை புனஸ்காரங்களை செய்து வந்தாலே போதுங்க. நம்மளுடைய வீட்டில் தானாகவே செல்வங்கள் குவிய தொடங்கிவிடுங்க. அதனால் இன்று நமது வீட்டில் செல்வங்கள் சேர்வதற்காக குபேரரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாங்க. முதல்ல நீங்கள் தேவையான அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மரப்பலகையை எடுத்துட்டு அந்த மரப்பலகையில் நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த அரிசி மாவால் ஒன்பது குபேர கட்டங்களை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே அரிசி மாவால் அந்த கட்டங்களுக்குள்ளே நீங்கள் எண்களை எழுதணுங்க. அப்படி ஒவ்வொரு கட்டங்களையும் எழுத எண்ணிற்கு ஏற்ப அந்த கட்டங்களில் நீங்கள் நாணயங்களை வைக்கணுங்க. ஒன்று எழுதினால் ஒரு நாணயமும், ஒன்பது எழுதினால் ஒன்பது நாணயங்களும் வைக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த மரப்பலகையின் எதிரே மகாலட்சுமி தேவியின் படத்தை வந் படத்தையும் குபேர பகவான படத்தையும் நீங்கள் வச்சுக்கணுங்க. இந்த நாணயத்தின் மீது மஞ்சள் குங்குமம் இட்டு குபேரனின் ஸ்லோகம் சொல்லணுங்க. அப்படி நாம் ஸ்லோகம் சொல்லும்போது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு பூவை வைத்து மீதம் இருக்கும் பூவை குபேரன் பகவான் மீது நீங்கள் போடணுங்க. இப்படி மனதில் பயபக்தியோடு குபேரரையும் லக்ஷ்மி தாயாரையும் வேண்டி நீங்கள் பூஜையில் வைத்த நாணயங்களை உங்களோட வீட்டில் பணம் இருக்கும் பீரோவிலோ, அப்படி இல்லையா பணம் வைக்கும் பணப்பெட்டியிலோ, அதுவும் இல்லையா நீங்கள் வீட்டில் எங்கெல்லாம் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாங்க. நீங்கள் தொழில் நடத்துபவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வியாபாரம் செய்யும் இடத்துலையும் பணம் போட்டு எடுக்கும் அந்த கல்லாப்பெட்டியில் இந்த நாணயங்களை நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. இதனால் உங்கள் வீட்டில் இருக்கும் வறுமை விலகி உங்கள் வீட்டில் செல்வங்கள் குவிய தொடங்குங்க. இப்படி நீங்கள் குபேரரை பூஜிக்கும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களோட மந்திரங்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. மறக்காமல் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ம இந்த மந்திரம் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது குபேர மந்திரம் தெரிஞ்சாலும் அதையும் நீங்கள் சொல்லலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.